பாட்டிமா, நீங்கள் சொன்ன மாதிரி உப்பு கண்டம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எங்கே எடுத்துகிட்டு போய் இதெல்லாம் காய வைக்கிறது?
பரவாயில்லையே, இவ்வளோ சீக்கிரம் எல்லா கறியும் கயிறில் கட்டி வச்சுட்ட போல இருக்கு.
ஆமாம் பாட்டி, எனக்கு உப்பு கண்டம் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை. அதான் டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிட்டேன்.
நான் ஒரு தூக்கு கொடுக்குறேன், அதில் எல்லா கறியும் போட்டு எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு மாடியில் நல்லா காய வச்சுட்டுப்பா.
பாட்டிமா, நான் சொன்னது மறந்துட்டீங்களா? எங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய திருட்டு தொல்லை. இந்த கயிறெல்லாம் நாங்கள் காய வச்சோன்னா கயிறோடு இழுத்துட்டு போயிடுவானுங்க.
ஆமாம், நீ சொன்னல, நான் மறந்துட்டப்பா.
சரி, இப்போ என்ன பண்ணுறது இந்த கறியெல்லாம்?
அதுக்கு ரொம்ப யோசிக்காதப்பா. இந்த ஓடு வீடு மாதிரி இருக்குல்ல, அதுவும் என் வீட்டோட பகுதி தான். இந்த ஓடு மேலே எல்லா கறியும் காய வச்சிடு. என்னால் அவ்வளோ உயரத்துக்கு போக முடியாது, நீயே பண்ணிட்டுறியா?
சரி பாட்டி, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஓடு மேலேயே எல்லா கறியும் காய வச்சிடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
இந்த இடத்துல அவ்வளோ திருட்டு பயம்லாம் இல்லைப்பா. அதுவும் இல்லாமல் நான் இங்கே தான் எப்போவுமே உட்காந்து காய்கறிகள்லாம் நறுக்குவேன். அதனால் இந்த கூரை மேலேயே எல்லா கறியும் போட்டுட்டு போ. காஞ்சோன்னா நான் சாயந்தரமாக எடுத்து உள்ளே வச்சிடுறேன். மறுபடியும் அடுத்த நாள் காய வச்சிடுறேன்.
எப்போ இதெல்லாம் ரெடி ஆகும் பாட்டி?
ஒரு ஒரு வாரத்துக்கு வெயிலில் வச்சு வச்சு எடுத்தால் போதும்ப்பா, நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறம் நீ எண்ணெயில் போட்டு வறுத்துக்கிறியோ இல்லை குழம்புல போட்டு பொரிச்சுக்கிறியோ.
சரி பாட்டி, நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சிடலாம்.
இந்த ஃபோனு வேறு ரிப்பேராக கிடக்குது. எப்போ தான் என் பையன் கூட பேசுவானோ, மூணு மாதம் ஆச்சு. என் பையன் ஞாபகமாகவே இருக்குது.
பாட்டி, உப்பு கண்டத்தெல்லாம் காய வச்சுட்டேன். நான் வீட்டுக்கு கிளம்பிட்டா நாளைக்கு வரவா?
சரி தம்பி, உங்கள் அப்பா கிட்ட சொல்லி அந்த ஃபோனை மட்டும் கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி கொடுத்துருப்பண்ணு.
அப்பா ஆறு மணிக்கு வீட்டுக்கு வருவார். அவர்கிட்ட பேசி முதல் வேலையை நான் அதை செஞ்சு கொடுத்துட்றேன். கவலைப்படாத பாட்டி.
சரி கண்ணா, இங்கே பாரு, எலுமிச்சை பழம் கூட நிறைய இருக்குது. இது கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் வீட்டில் ஜூஸ் கீஸ் எதனா போட்டு குடி. நான் கொஞ்சம் பழத்தை எடுத்துகிட்டு போய் கருப்பாய்க்கு கொடுத்துட்றேன். இன்னும் கொஞ்சம் மரத்துலேருந்து பழங்கள் பெரிய பறிப்போம்ல, அதை எடுத்து ஊறுகாய் போட்டுடலாம். என்ன சொல்கிறேன்? இந்த பழத்தை நீ ரொம்ப நாள் வச்சுட்டதுனா கெட்டு போயிடும்பா.
சரி பாட்டிமா, நான் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் எலுமிச்சை பழத்தில் ஜூஸ் போட்டு நானும் எங்கள் அம்மா அப்பாவும் குடிச்சிட்டு ஜாலியாக இருக்கிறோம்.
சரிப்பா.
ஐயோ, இது என்னது இது? கறியெல்லாம் எடுத்து இப்படி ஓடு மேலே போட்டு வச்சுட்டு வீட்டையே கலீஜ் பண்ணி வச்சிருக்குது. பாட்டிமா, என்ன பாட்டிமா பண்ணி வச்சிருக்கீங்க இங்கே?
என்னப்பா, நான் கொஞ்சமாக உப்பு கண்ணை போட்டேன், அதான் அந்த கறி காயிட்டோன்னு இந்த ஓடு மேலே போட்டு வச்சுருக்கேன். அது ஒன்றும் ஆகாதுப்பா, தண்ணி ஊற்றி கழுவுனா போயிடும். நான் க்ளீன் பண்ணி வச்சிடுறேன்.
பாட்டி, நீ பண்ணுறது ரொம்ப ஓவராக இருக்குது. வீட்டு வாடகை ஒழுங்காகவே கொடுக்க மாட்ற. இது பத்தாததுக்கு கண்டதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வீட்டு ஓட்டெல்லாம் போட்டு வீட்டை நார் அடிச்சிட்டு இருக்க.
தம்பி, நீ என் மேலே ரொம்ப கோவமாக இருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த மாதம் வாடகையை நான் ரெடியாக வச்சுருக்கேன், இந்தா வாங்கிக்கப்பா.
அதாவது வாடகை கொடுக்கறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோம் இந்த கேள்வி. இப்போ என்னடானா நோட் எடுத்து நீட்டுது. எப்படி இதுக்கு இவ்வளோ வருமானம் வந்திருக்கும்? பரவாயில்லையே பாட்டி, சொன்னபடி வாடகை ரெடியாக கொடுக்குறீங்களா? கொடுங்க கொடுங்க.
தம்பி, இனிமேல் மாதம் மாதம் நானே வாடகை எடுத்துகிட்டு வந்து உன் வீட்டில் ஒன்றாந்தேதி அன்றைக்கி டான்னு கொடுத்துட்டு போயிடுறேன். நீ என்னை தேடி வரணும்னு அவசியம் இல்லைப்பா.
அப்படியே பாட்டி, சரி சரி. அப்புறம் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். இந்த மாதத்துலேருந்து வாடகையை நூற்றி ஐம்பது ரூபாவை ஏற்றலான்னு இருக்கேன்.
ஏன்பா, ஏற்கனவே ஏற்றி ஏற்றி தானேப்பா நூறுரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்தேன். திருப்பி நூற்றி ஐம்பது ரூபாய் ஏற்றினா நான் எப்படிப்பா அந்த வாடகை கொடுக்க முடியும்? அதுவும் இந்த வீட்டில் என்னை தவிர வேறு யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இந்த வீட்டில் குடியிருக்கேன்.
அது சரி பாட்டி, முன்னாடியெல்லாம் வெறும் இட்லி கடை தான் போட்டிருந்தீங்க. இப்போ என்னவோ பஜ்ஜியெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டிங்களாமே. வியாபாரம் நல்லா போகுதுன்னு கேள்விப்பட்டேன். நானும் என் பங்குக்கு கொஞ்சம் காசு ஏற்றணும்ல. உங்களுக்கு லாபம் வரும்போது எனக்கு காசு கொடுக்கறதுல உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இந்த நூறுரூபாவை சம்பாதிக்கிறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்ப்பா. இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு வாடகையை ஏற்றிக்கோ, தயவு செஞ்சு இப்போ ஏற்றாத.
இல்லை பாட்டி, அடுத்த மாதத்துலேருந்து நூற்றம்பது ரூபாய் தான் கொடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் வீட்டை காலி பண்ணிவிடுங்க. நான் இந்த வீட்டை விற்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்னப்பா சொல்கிற, இந்த வீட்டை விற்க போறியா?
ஆமாம் பாட்டி, வீடும் பழசாகி போச்சு. அதுவும் இல்லாமல் வீடு நல்ல விலைக்கு வருது. இந்த நேரத்தில் இதை விற்கிறது தான் நல்லது. நீங்களும் மாதம் ஆனால் ஒழுங்காக வாடகை கொடுக்க மாட்டீங்க. இப்போல்லாம் கடை வைக்கிறேன்ட்டு நிறைய கூட்டம் சேருது இந்த இடத்துல. அதனால் வீட்டை விற்றுடலான்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கும் நிறைய சொந்த செலவுகள்லாம் இருக்குது.
தம்பி, இன்னும் ஒரு வருஷம் மட்டும் எனக்காக வெயிட் பண்ணுப்பா. அதுக்கப்புறம் இந்த வீட்டை விற்றுடு.
ஏன் ஒரு வருஷத்தில் என்ன நடக்க போகுது அப்படி?
என் பையன் பட்டணத்தில் போய் வேலை பார்த்துட்டு இருக்கான். அவன் எப்படியோ கொஞ்சம் நஞ்சம் காசு சேர்த்து எடுத்துகிட்டு வந்தானா இந்த வீட்டை நானே வாங்கிக்கிறேன்ப்பா. தயவு செஞ்சு எங்கள் பூர்வீக வீட்டை வேறு யாருக்கும் வித்துறாத.
பாட்டிமா, இது ஒன்றும் உங்கள் சொந்த வீடு கிடையாது. இது என்ன தான் உங்கள் பூர்வீக வீடாக இருந்தாலும் இருபது வருஷமாக இந்த வீடு எனக்கு தான் சொந்தம். அதுவும் இல்லாமல் உங்கள் பையன் சம்பாதிக்கிற காசுக்கெல்லாம் இந்த வீட்டை வாங்க முடியாது. இப்போதைக்கு இந்த வீட்டோட வேல்யூ ஒரு லட்சம். உங்கள் பையன் உருண்டு பிறண்டு வேலை செஞ்சால் கூட அந்த ஒரு லட்சத்தை எடுத்துகிட்டு வர முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ சின்ன பசங்க விளையாட்டு மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்.
இது சாதா வீடு மாதிரி தான் தெரியும். ஆனால் இது எனக்கு வீடு இல்லைப்பா. நாற்பது வருஷமாக நான் இந்த வீட்டில் இருக்கேன். அவ்வளோ ஈஸியெல்லாம் நான் இந்த வீட்டை விட்டுட்டு போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பா.
பாட்டி, சொன்னதே சொல்றதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. பணம் இருந்தால் இந்த வீட்டை யார் வேணால் வாங்கிக்கலாம். நான் தான் விற்கிற முடிவுக்கு வந்துட்டேன்ல. வாங்குற ஐடியாவில் நீங்கள் இருந்தீங்கன்னா எனக்கு காசு கொடுத்துட்டு பத்திரத்தை மாற்றி எழுதிக்கோங்க. பாட்டிமா, எதுக்கு அழுவுறீங்க? அழாதீங்க, இருங்க. யார் இது தம்பி புதுசாக இருக்குது?
அவன் என் சொந்தக்கார பையன் தான்ப்பா. எனக்கு ஒத்தாசையாக இருக்கிறதுக்காக வந்திருக்கான்.
சரி பாட்டி, நான் சொல்லதை சொல்லிட்டேன். நீங்கள் எப்படியும் உங்கள் மூட்டை முடிச்செல்லாம் கட்டி வைங்க. அடுத்த மாதத்துக்குள்ளே யாராவது இந்த வீட்டை வாங்குறதுக்கு வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு நான் இந்த வீட்டை கரையம் பண்ணி கொடுத்துருவேன். இந்த வீட்டு வெளியே ஃபார் சேல்னு ஒரு போர்டு எழுதி நாளைக்கு எடுத்துகிட்டு வந்து ஒட்டிடுறேன். என்ன சொல்கிறீங்க?
தம்பி, நான் உன் காலில் வேணால் விழுறப்பா. தயவு செஞ்சு இந்த வீட்டை மட்டும் வித்துறாத.
பாட்டிமா, என்ன இதெல்லாம்? எழுந்துருங்க.
பாட்டி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எழுந்துருங்க. பாட்டிமா, நீங்க முதல்ல அழைய நிறுத்துங்க. நான் சொல்றது கேளுங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
உனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா. இந்த வீட்டை வித்துட்டா நான் எங்கேப்பா போவேன்? நான் இந்த வீட்டிலே இருந்து கடைசி காலத்தை கழிச்சிடலான்னு நினச்சேன். திடீர்னு இவர் இப்படி சொல்லும் போது எனக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியலப்பா. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கு.
பாட்டி, இதை பத்தி நம்ம அப்புறம் பேசலாம். கொஞ்ச நேரம் இருங்க. சார், பாட்டி ரொம்ப வயசானவங்க. அவங்க பையனும் ஊர்ல இருக்கிறதுனால அவங்களால இப்போதைக்கு வீட்டை காலியெல்லாம் பண்ண முடியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆறே ஆறு மாசம் டைம் கொடுங்க. நாங்கள் அதுக்குள்ள புது வீடு பார்த்துட்டு இங்கேருந்து போயிட்டுறோம்.
சரி தம்பி, நீ சொல்கிறது நியாயமாக தான் இருக்குது. உங்கள் பையன் வந்தோடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு. ஒரு ஆறு மாதம் நான் டைம் தரேன். அதுக்கு மேலே இந்த வீட்டில் நீங்கள் இருக்க முடியாது. பாட்டி காலி பண்ணிவிட்டு வேறு வீடு பார்த்துட்டு போக சொல்லுங்கள்.
சரி சார், நான் பார்த்துக்கிறேன்.
பாட்டிமா, இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் காய்ச்ச லெமனா? பரவாயில்லையே, இவ்வளோ காய் காய்ச்சிருக்குது. என் பொண்டாட்டி கூட எலுமிச்சை ஊறுகாய் போடணும்னு சொல்லின்னு இருந்தா, இது எடுத்து கொடுங்க. நான் எடுத்துட்டு போய் என் பொண்டாட்டி கிட்ட கொடுக்குறேன். நானே வந்து இந்த மரத்தில் அறுத்துட்டு போகலான்னு நினைப்பேன். ஆனால் நேரம் இல்லாதனால வர முடியல. நீங்களே அறுத்து வச்சுட்டீங்க, ரொம்ப நன்றி.
சார், அது வந்து
தனபால் தம்பி, இந்த எலுமிச்சத்தெல்லாம் ஓனர்கிட்டே கொடுத்துருப்பா.
சரி பாட்டி, இந்தாங்க சார், எடுத்துகிட்டு போங்க.
பரவாயில்லையே, பழம் நல்லா பெருசு பெருசாக தான் இருக்குது.
என்னப்பா இந்த ஓனர் தம்பி இந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டான், இப்போ என்னப்பா பண்ணுறது?
நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கல, நான் பார்த்துக்கிறேன். முதல்ல உங்கள் பையனை தேடி கண்டுபிடிக்கிற வேலையை பார்ப்போம். அவர் ஊருக்கு வந்தால் தான் இந்த பிரச்சனைகளை ஒரு முடிவு கட்ட முடியும்.
ஃபோன் ரிப்பேர் ஆனாதான்ப்பா அவங்க கூட பேச முடியும்.
நீங்கள் பட்டணத்தில் அவரோட அட்ரஸை கொடுங்க, நான் அவர் நேராகவே போய் கூட்டிகிட்டு வரேன்.
தம்பி, உன் வீட்டில் நீ எங்கே போகிறேன்னு கேட்டால் என்னப்பா சொல்லுவ?
அது நான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லிவிட்டு சனிக்கிழமை அதிகமாக லீவ் வருது, அப்போது ட்ரெயின் ஏறி ஊருக்கு போய் உங்கள் பையனை கூட்டிகிட்டு வரேன். உங்கள் பையனோட அட்ரஸும் அவரோட ஃபோட்டோவும் கொடுங்க. அவர் எங்கே வேலை செய்கிறாருன்னு எனக்கு டீட்டெயில்ஸ் கொடுங்க, நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
தம்பி, நீ இவ்வளோ உதவி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா. ரொம்ப நன்றிப்பா.
இருக்கட்டும் பாட்டி, நம்ம யாருக்காவது உதவி பண்ணால் மற்றவங்க நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதை நான் ரொம்ப நம்புகிறேன். உங்களுக்கு நான் உதவி பண்ணுறேன், எனக்கு ஏதாவது தேவைப்படும் போது எனக்கு யாராவது உதவி பண்ணுவாங்க.